அன்பு நேயர்களே, மீண்டும் மாதம் ஒரு முறை கரண்ட் பில் வருமா என்பதுதான் நம் அனைவரது ஆவலாய் இருக்கிறது. வருடங்களும் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. இப்படி வைத்துக்கொள்வோமே, பிழைப்பு தேடி மக்கள் ஓடி வருகிறார்கள் சென்னை மாநகரத்திற்கு. எடுத்தவுடன் வேலை கிடைத்து விடுமா? படித்தவர்களுக்கே பெரும்பாடு. படிக்காதவர்களாக இருந்தால் ஏதோ ஒரு வேலையை செய்து ஓட்டிவிடலாம். அவர்களது பாடும் எப்படி? ஒரு சிறிய குடிசை வீடாக இருந்தாலும் வாடகை கொடுக்க வேண்டும், மின் கட்டணம் கட்ட வேண்டும். ஒரு பத்தாயிரம் வருமானம் எடுத்தவுடன் அதுவும் வராது. என்ன செய்வார்கள்? கொஞ்சம் யோசனை செய்து பார்த்தால் மிகவும் வருத்தமளிக்கிறது. வாடகை வீட்டில் இருந்து இரண்டு பேர் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை சேர்ந்தாலும் வாடகை கொடுத்து வாடகை கூட ஏதோ கொடுத்து விடலாம். இந்த கரண்ட் பில்லை நினைத்தால் மிகவும் பயமாய் இருக்கிறது. ஏனென்றால் நமக்கே பயமாய் இருக்கிறது. வாங்கும் ஓய்வூதிய தொகையில் பாதி போய்விடும் போல் இருக்கிறது. நமக்கே இப்படி என்றால் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படியோ கால்வயிறு கஞ்சாவது அவர்களுக்கு கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இன்று விடியாதா நாளை விடியாதா என்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். விலைவாசியோ என்ன கூட முடியவில்லை நம்மால். அப்படி இருக்க மிகவும் சொற்ப சம்பளத்தில் சொற்ப வருவாயில் வாழும் மக்களின் நிலை எப்படி இருக்கும்? மனம் வருத்தமாக இருக்கிறது. இதில் குடும்பத் தலைவர் போதை பழக்கத்திற்கு ஆளானவராயிருந்தால் கேட்கவே வேண்டாம். நரகம் என்று இறப்பிற்கு பின் வரும் என்று அறிகிறோம் அல்லவா? அது வாழும்போதே கிடைத்து விடுகிறது இப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு. இந்த நிலை எப்பொழுது மாறும்?
குடும்பஸ்தர்களுக்கு எது முக்கியமோ அதை செய்ய வேண்டும், எந்த அரசாக இருந்தாலும். இதோ செய்து விடுகிறேன், அதோ செய்து விடுகிறேன் என்று காலம் கடத்தி கடத்தி, அதாவது பிறக்க வேண்டிய வயிற்று பிள்ளை பத்து மாதம் முடிந்து முன்னரே பிறந்தாலும் ஒன்றும் பாதகமில்லை. பத்து மாதம் முடிந்தும் எத்தனையோ மாதம் அப்படியே வயிற்றில் இருந்து கொண்டே இருந்தால் சுமப்பவள் மனநிலை எப்படி இருக்கும்? அப்படித்தான் ஆகி போகிறது. சில விஷயங்கள் இதோ நடந்துவிடும், அதோ நடந்துவிடும், இவர் வந்து விட்டார், இனி என்ன, இப்படியெல்லாம் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? அது ஒவ்வொன்றாய் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. எது முக்கியமோ அதை முதலில் செய்ய வேண்டும். அறிவுரை சொல்கிறேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம் யாரும். நம் அனைவரது மனத்தாங்களும் இதுதானே அன்பு நேயர்களே. எப்பொழுது விடியும்?